இந்த வாய்ப்பை கொடுத்த தேவாதி தேவனுக்கு நன்றியை செலுத்துகிறேன். அருமையான தெய்வ ஊழியரையும் குடும்பத்தையும் நன்றியை செலுத்திக் கொள்கிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டு முழுவதும் நம்மை பாதுகாத்து, நம்மை நடத்தி, நம்மை இம்மட்டும் கொண்டு வந்திருக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்தி பாட போகிறோம். காணப்போகிற ஆண்டிலையும் தொடர்ந்து நடத்த அவர் கிருபையை பாராட்ட போகிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்லாரும் சேர்ந்து எபினேசரே உமக்கு ஆராதனை என்று பாட போகிறோம். தேவன் நம்மத்திலே எபினேசராய், இம்மானுவேலராய், கிறிஸ்து இயேசுவாய் நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்தியிருக்கிறார். எத்தனையோ பேருக்கு இல்லாத சமாதானம், சந்தோஷம் அவர் நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் தந்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு இல்லாத ஸ்லாக்கியம் அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆகையால வருகிற ஆண்டுல கூட கர்த்தர் நமக்கு குறியதை, நமக்கு குறித்ததை அவர் நமக்கு கொடுப்பார். என்ன வேணாலும் ஒவ்வொரு ஆண்டுல நடக்கட்டும், ஆனா நமக்கு அவர் பாதுகாப்பையும் கிருபையும் கொடுப்பார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. அல்லேலூயா. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்ல போறீங்க? எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவேன் உம் பாதத்திலே, மண்டியிடுவேன் உம் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எளியோரை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. சொல்வோமா? உயர்த்தி எளிமையும் சிறுமையுமாய் இருக்கும் பொழுது அவர் நம்மை கண்ணோக்கி பார்த்து இன்றைக்கு ராஜாக்களாய், பிரபுக்களாய், ஆசாரியர்களாய், ஆசீர்வாதம் உள்ளவர்களாய் எங்கே உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும் என்னை என்னே வந்தீரையா, என்னை தேடி என்னே வந்தீரையா, எபினேசரே. நல்ல முழு பலத்தோட கரங்களை தட்டி, உண்மைதானே, அவரை விட்டு பாவம் செய்து எங்க போனாலும் அவர் நம்ம பின்னாடியே வந்து, என் மகளே, என் மகனே, நீ எனக்குரியவள், நீ எனக்குரியவன் என்று அவர் பக்கமாய் பிடித்தவர் அவர் மட்டுமே. அவரை நம்ம கைவிட்டாலும் நம்மை கைவிடாமல் பின்தொடர்கிற தேவன். மீண்டும் அதை சொல்வோமா? ஆராதனை எளியோரை கண்ணோக்கி பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. எளியோரை கண்ணோக்கி பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போது, உம்மை விட்டு எங்கோ நான் என்னை தேடி என்னை வந்தீரையா. என்னை தேடி என்னை வந்தீரையா. சத்தத்தை உயர்த்தி, எபினேசரே, துதியாரா, இவளவ சபலவ ஓ ஆராதனை எபினேசரே, ஆராதனை என் துணையாளரே, ஆராதனை. நீர் என்னில் வைத்த உம் கிருபையினால் எத்தனை மகிமை! நீர் என்னில் வைத்த நிழல் போல ஆகாமல் காத்தீரையா. கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கனிவாக என்னை நீர் தேற்றினீரே. கனிவாக என்னை நீர் தேற்றினீரே. வாய் வாய் எபினேசரே, ஆராதனை என் துணையாளரே, ஆராதனை எபினேசரே, ஆராதனை என் துணையாளரே, ஆராதனை. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே ஆராதனை. ஆவியில உற்சாக உள்ளத்தோட, அப்பா நீங்க எங்களுக்கு துணையாளப்பா. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் கழுவினீர் குற்றம் நீங்க. என் மீது அன்பு கூர்ந்து பலியான சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்துவீர். கழுவினீர் குற்றம் சொல்லுவோமா? பிரித்திருந்தேன் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர்தான் நம்மை பிரித்தார். நான் உமக்கென்று என் ஆராதனை உமக்கே, ஐயா அனுதினமும் உமக்கே. சொல்லுவோமா? ஆராதனை ஐயா அனுதினமும் உமக்கே, என் மீது அன்பு கூர்ந்து. நல்ல கரங்களை தட்டி முழு பலன் நான் நம்ம கரங்களின் சத்த ஓசையோடு முழு வாயினால் பரலோகத்தின் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற புதிய வல்லமை கொடுக்க அவர் இறங்கியிருக்கிறார். என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் கழுவி குற்றம் நீங்க. பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் அன்பு இயேசுவா. என் தேவனே, தகப்பனே, மாட்சிமையோ மகத்துவமோ உமக்குத்தானே என்றென்றுமே. மாட்சிமையோ மகத்துவமோ உமக்குத்தானே என்றென்றும். சரங்கள் உயர்த்தி வல்லமையோ சொல்வோமா, சொல்வோமா, மகிமையோ என் தகப்பனே, ஐயா உமக்குத்தானே. வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குத்தானே. ஐயா என் மீது அன்பு கூர்ந்து நீர் பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. ஐயா என் மீது அன்பு கூர்ந்து. நல்ல இன்னும் கரங்களை யோசையோட சிலுவையிலே ஐயா எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவி குற்றம் நீங்க. உம் ரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். உம் ரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். கறைபடாத மகனாக நிறுத்தினீர் காக்கின்றீர். கறைபடாத உம் மகனாக என்னை நிறுத்தினீரும் காக்கின்றீர். வல்லமையோ மகிமையோ தகப்பனே, ஐயா உமக்குத்தானே. வல்லமையோ மகிமையோ தகப்பனே, உமக்குத்தானே. ஐயா என் மீது அன்பு கூர்ந்து நீர் பலியானீர் சிலுவையிலே. எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. என் மீது அன்பு கூர்ந்து பலியானீர் சிலுவையிலே. எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. அன்பு கூர்வே நான் இன்னும் அதிகமாய் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய் சொல்வோமா? அன்பு கூர்வே நான் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய் என் முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு பலத்தோடு ஆராதனை, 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன். இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய். எபினேசரே, எபினேசரே, ஆமென், ஆமென். எபினேசரே, எபினேசரே, உதவி ஐயா இதுவரையில் உதவி நீரே. இதுவரையில் உதவி நீரே. முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு பலத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை ஆராதனை ஆராதனை. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, நன்றி ஐயா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே, ஐயா, என்னை கண்டீரே. உம்மை முழு உள்ளத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு அன்பு கூர்வேன். ஆராதனை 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 ஆராதனை. மாலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. ஆராதனை ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை அல்லேலூயா. ஆராதனை துதி ஆராதனை ஆராதனை. காலையிலும் செல்வோம், மாலையிலும் எங்கள் ஆராதனை காலையிலும் மாலையிலும் ஆராதனை அப்பாவுக்கே. தூய ஆவியே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, துணையாளரே உமக்கு ஆராதனை, அனுப்பிதாவே உமக்கு ஆராதனை, வழிகாட்டியே உமக்கு ஆராதனை, வனப்பிதாவே உமக்கு ஆராதனை, காட்டியே உமக்கு ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை, ஆராதனை, துதி ஆராதனை, ஆராதனை. மாலையிலோ மாலையிலோ ஆராதனை அப்பாவுக்கே. காலையிலோ மாலையிலோ எங்கள் ஆராதனை அப்பாவுக்கே. ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை, ஜீவபலியே உமக்கு ஆராதனை, ஜீவ தண்ணீரே உமக்கு ஆராதனை, மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை, மேகஸ்தம்பமே உமக்கு ஆராதனை, மேசியாவே உமக்கு ஆராதனை, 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 துதி ஆராதனை, ஆராதனை, அல்லேலூயா, ஆராதனை, ஆராதனை, துதி ஆராதனை, ஆராதனை. எத்தனை பேர் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம தேவனை முழு உள்ளத்தோடு ஆராதிக்கிறோம்? எங்க முடிந்தால் இன்னும் கொஞ்ச நேரம் தேவனை ஆராதிக்க போறோம். நிற்க முடியினாலும் சரி, முழங்காலில் இருக்க முடியினாலும் சரி, கொஞ்ச நேரம் தேவனை மகிமைப்படுத்த போறோம். தேவன் நம்மை இந்த கொஞ்ச நேரத்துக்குள்ள ஒரு இன்னும் நம்ம எல்லாருமே அபிஷேகம் பெற்றவங்க தான், கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான் இருக்கணும். நம்ம கர்த்தருடைய காரியத்துல எல்லாவற்றிலையும் வாஞ்சியா இருக்கணும். ஆகையால தேவன் நம்மை அவர் வழி நடத்த வல்லவர். இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் அவர் நடத்த போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எல்ரோயி உமக்கு நன்றி ஐயா. ஒருவரும் கண்களை திறக்காம ஒரு தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் எத்தனை பேர் பாட போறோம்? எத்தனை பேர் இந்த அபிஷேகத்தை? அவ்வளவுதான், ரொம்ப வேகமாய் நான் மைக்கை கொடுத்துட்டு ஜெபத்தை முடிக்க, ஆராதனையை முடிக்க போகிறேன். எத்தனை பேர் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போறீங்க? ஹல்லேலூயா.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம கண்களை திறந்திருப்போமானால் அந்த பிரசன்னத்தை உணரவே மாட்டோம். ஒருத்தர் திறந்தா கூட நீங்க மற்றவங்களுடைய அபிஷேகத்துக்கு இடரலா இருப்பீங்க. இது வேடிக்கை பார்க்குற இடம் இல்லை. நான் எப்படி பார்க்குறேன் எப்படி பாடுறேன்னு பார்க்குற இடம் இல்லை. இப்போ தேவன் உங்களை பார்க்குறார். தேவன் உங்க பக்கத்துல வந்திருக்கிறார். அவர் உங்களை தொட்டு நிரப்ப போகிறார். என் மகனை நீ நிரம்பு. சில ஊழியக்காரர் என்ன பண்ணுவாங்க, அப்படியே வந்து தலையை தொட்டுவாங்க, நிரம்பதான் அவங்க கூட அபிஷேகம் பெறாதவங்க கூட பெறட்டும். இப்போ ஆவியானவர் உங்க பக்கத்துல வந்திருக்கிறார். எங்க கண்களை மூடி உங்க தலைகளை வானத்துக்கு நேராக உயர்த்தி வாயை விருவாயை என்னோட கூட திறப்போம். கரங்களை நீங்க உயர்த்துங்க. அபிஷேகம் உங்களுக்குள்ள இறங்கும் போதெல்லாம் இறங்க இறங்கி யாருக்குள்ளெல்லாம் அபிஷேகம் உணர்ந்துட்டீங்களோ அவர்கள் கை தட்ட ஆரம்பிங்க. இப்படியாய் நம்ம தேவனை மகிமைப்படுத்த போறோம். கண்களை மூடி வானத்துக்கு நேரம் உங்க கரங்களை உயர்த்துங்களேன். சொல்லுங்களேன், எல்ரோயி உமக்கு நன்றி ஐயா, எல் சடாய் உமக்கு நன்றி ஐயா, எல்ரோயி உமக்கு நன்றி ஐயா, எல் சடாய் உமக்கு நன்றி ஐயா, குயவனே நன்றி நன்றி, துணையாளரே நன்றி, வல்லவரே நன்றி நன்றி, வாழ வைத்த தெய்வமே நன்றி, குயவனே நன்றி நன்றி, துணையாளரே நன்றி, வல்லவரே நன்றி நன்றி, வாழ வைத்த தெய்வமே நன்றி, எல் சடாய் உமக்கு நன்றி ஐயா. சொல்லுமா, எல்ரோயி உமக்கு நன்றி ஐயா, எல் சடாய் உமக்கு நன்றி ஐயா, எல்ரோயி உமக்கு நன்றி ஐயா. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்தவரே நன்றி, ஒரு தந்தை போல தோளில் சுமந்தி அனுதினமும் நன்றி. தாயின் கருவில் தோன்றும் முன்னே தெரிந்தவரே நன்றி, ஒரு தந்தை போல தோளில் சும அனுதினமும் நன்றி. கருவிலே கண்டவருக்கு அனுதினம் காத்தவருக்கு, கருவிலே கண்டவருக்கு அனுதினம் காத்தவருக்கு உயிருள்ள நாளெல்லாம் நன்றி நன்றி சொல்லுமா, உயிருள்ள நாளெல்லாம் எல்ரோயி உமக்கு நன்றி ஐயா, எல் சடாய் உமக்கு நன்றி ஐயா, எல்ரோயி எல் சடாய் உமக்கு நன்றி ஐயா. சிலுவையிலே தியாகம் செய்த தூயவரே நன்றி, ரத்தம் சிந்தி என்னை மீட்ட ரட்சகரே நன்றி. சிலுவையிலே தியாகம் செய்த தூயவரே நன்றி. ரத்தம் சிந்தி என்னை மீட்ட ரட்சகரே நன்றி. என்னையே மீட்டவருக்கு, தன்னையே தந்தவருக்கு, என்னை மீட்ட ரட்சகருக்கு, தன்னையே தந்தவருக்கு முழங்காலில் நின்று தினம் நன்றி நன்றி சொல்லுங்க. முழங்காலில் நின்று தினம் சத்தத்தை உயர்த்தி எல்ரோயி ஆ எல் சடாய் குளோரி எல்ரோயி ஆ எல் சடாய் குளோரி குளோரி எல்ரோயி உமக்கு நன்றி ஐயா. எல் சடாய் உமக்கு. மீண்டும் மீண்டும் இதை பாட போகிறோம். எதை என்றால், சிலுவையிலே தியாகம் செய்த தூயவரே நன்றி, ரத்தம் சிந்தி என்னை மீட்ட ரட்சகரே நன்றி என்று சொல்ல போறோம். சபலபலவ சிலுவையிலே தியாகம் செய்த தூயவரே நன்றி, ரத்தம் சிந்தி என்னை மீட்ட ரட்சகரே. சொல்லுங்க, அறிக்கை பண்ணுங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை நிரப்ப போகிறார். ரப ரப ஷடரலப திரபலப. மீண்டும் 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 சொல்லுங்க. சிலுவையிலே தியாகம் செய்த தூயவரே நன்றி, ரத்தம் சிந்தி என்னை மீட்ட ரட்சகரே நன்றி. என்னை மீட்ட ரட்சகருக்கு, தன்னையே தந்தவருக்கு, என்னை மீட்ட ரட்சகருக்கு, தன்னையே தந்தவருக்கு முழங்காலில் நின்று தினம் நன்றி நன்றி சொல்வோமா? முழங்காலில் நன்றி நன்றி. சிலுவையிலே தியாகம் செய்த தூயவரே நன்றி, ரத்தம் சிந்தி என்னை மீட்ட ரட்சகரே நன்றி. சிலுவையிலே தியாகம் செய்த தூயவரே நன்றி, ரத்தம் சிந்தி என்னை மீட்ட ரட்சகரே நன்றி. சிலுவையிலே தியாகம் செய்த அவரை போல தியாகம் செய்ய முடியாது. அவரை போல நம்ம பாவத்துக்காக ரத்தம் யாராலும் சிந்த முடியாது. அவரை போல தன்னை ஜீவனை நமக்காக கொடுக்க ஒருவராலும் முடியாது. இன்றைக்கு ஜீவன் கொடுத்த தேவனாகிய கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய குறை குற்றங்களை வானத்திற்கு மேலாய் இருந்தாலும், பூமிக்கு கீழே இருந்தாலும், கடலுக்கு போலாய் இருந்தாலும், முதுகுக்கு பின்னாய் தூக்கி போட்டு பரிசுத்தப்படுத்தின தேவனை துதித்துக் கொண்டிருக்கிறோம். ராஜாதி ராஜாவை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். சிங்காசனத்தின் தேவனை, யூதராஜ சிங்கத்தை, மகிமையின் தேவாதி தேவனை, அபிஷேகத்தின் அக்கினி வல்லமை உள்ளவரை, அக்கினி வல்லமை உள்ளவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அக்கினி மயமானவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அக்கினி குதிரைகளை உருவாக்கினவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அக்கினி கடலை உண்டாக்கினவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்.
ரட்சிக்கிற தேவன், பட்சபாதம் இல்லாத தேவன். உன் பாவங்கள் எவ்வளவா இருந்தாலும் என் முதுகுக்கு பின்னால் தூக்கி போட்டுட்டேன், மறந்துட்டேன். என் மகள், என் மகன், நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற தேவன். உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற தேவன், விட்டுக்க மாட்டேன். ஷபரபலபா ஓ ரீ சந்தரலப துடரலப துரபலபா. அவர் தெய்வீக தேவன். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவரை துதித்தால் போதும், அவரை ஆராதித்தால் போதும், அவரை மகிமைப்படுத்தினால் போதும். இந்த ஸ்தானத்துல நம்ம இடத்துல வந்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்று பார்க்கிறோம். அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர். கர்த்தருடைய கிருபையும் வல்லமையும் அபிஷேகம் உங்களை நிரப்பின தேவனுக்கு நன்றி. இது முதல் இன்னும் கர்த்தரை மகிமைப்படுத்த தொடர்ந்து உங்களை கர்த்தர் ஒவ்வொருவரையும் வல்லமையாய் அவர் மகிமைப்படுத்த பயன்படுத்த அவர் ஜீவனுள்ள தேவன். கர்த்தரை ஆராதித்த உங்க ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் லார்ட். உட்காரலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.